நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four news Tamil.
இரண்டாவது நாளாக அயனாவரம் பகுதியில் திருப்பதி திருக்குடை ஊர்வலம் தொடங்கியது. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் புரட்டாசி மாத பிரம்மோற்சவத்தின் போது ஏழுமலையானின் கருட சேவைக்கு தமிழக பக்தர்கள் சார்பில் வெண்பட்டு திருக்குடைகள் காணிக்கையாக செலுத்துவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டு திருப்பதி திருக்குடை ஊர்வலம் பிராட்வே பகுதியில் உள்ள கேசவ பெருமாள் கோவிலில் நேற்று காலை தொடங்கியது. சிறப்பு பூஜைகளுடன் தொடங்கிய இந்த திருக்குடை ஊர்வலமானது யானை கவுனி வழியாக புரசைவாக்கம் ஓட்டேரி வந்து நேற்று இரவு அயனாவரத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் கோவிலில் முடிவடைந்தது. இன்று காலை அயனாவரம் காசி விஸ்வநாதர் கோவிலில் இருந்து சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு திருப்பதி திருக்குடை ஊர்வலம் மீண்டும் தொடங்கி அயனாவரம் பெரம்பூர் பகுதியில் உள்ள அனைத்து பகுதிகள் மற்றும் கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வழியாக ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு வில்லிவாக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலில் இன்று இரவு திருக்குடை ஊர்வலம் நிறைவடையும். அதன் பிறகு நாளை மீண்டும் திருக்குடை ஊர்வலம் தொடங்கப்பட்டு பாடி அம்பத்தூர் வழியாக செல்ல உள்ளது. வருகின்ற ஏழாம் தேதி திருக்குடை ஊர்வலமானது திருப்பதி ஜீயர்கள் முன்னிலையில் திருமலை திருப்பதி தேவஸ்தான அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இந்த திருப்பதி திருக்குடை ஊர்வலமானது ஹிந்து தர்மார்த்த சமிதி அறங்காவலர் கோபால்ஜி மேற்பார்வையில் நடைபெறுகிறது. திருப்பதி திருக்குடை ஊர்வலம் நடைபெறும் இடங்களில் வழியெங்கிலும் பொதுமக்கள் தேங்காய் உடைத்து பூக்களை தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர்.